எது சிறந்த லக்னம், எது சிறந்த ராசி சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போது ஜாதகத்தில் வந்து சில பேர் கேட்பாங்க, எந்த லக்னம் சிறந்த லக்னம், எந்த ராசி சிறந்த ராசி அப்படின்றது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து எந்த லக்னம் சிறந்த லக்னம் அப்படின்றத அதை பற்றி பேசுவோம். எந்த லக்னமும் சிறந்த லக்னம்லாம் கிடையாது, சரிங்களா? மேஷ லக்னத்தில் நல்ல விஷயங்களும் நடக்கும், கெடுதலான விஷயங்களும் நடக்கும். அதேமாதிரி ரிஷப லக்னத்துக்கும் நல்ல விஷயங்களும் நடக்கும், கெடுதலான விஷயங்களும் தான். அந்தந்த லக்னத்துக்கு உண்டான அமைப்பு ஒரு இது இருக்குது. அதுபடி அவங்களுக்கு உண்டான கொடுப்பனை அதை சார்ந்து அந்த லக்னம் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி லக்ன கொடுப்பனைன்னு ஒன்று இருக்கும், தசாபுத்தின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அது இயங்கி அவங்களோட செயல்பாடுகள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காதது அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த லக்னத்தையும் சிறந்த லக்னம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எந்த ராசி சிறந்த ராசி அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ராசின்றது நிலையானது கிடையாது, புரியுதா? உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு, இல்லை சிம்ம ராசி பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து பூரம் நாலு என்னும்போது சுக்கிர தசை இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அப்ராக்சிமேட்டாக பார்த்துப்போமே, நாலு வயசு வரைக்கும் சுக்கிர தசை, அதுக்கப்புறம் வந்து சூரிய தசை ஆறு வருஷம் அடுத்த தசை. அப்போ ஆறு நாலு பத்து, பத்து வயசுக்கு அப்புறம் அவருக்கு சந்திர தசை. சந்திரன் எங்கே இருக்கிறாரு? நட்சத்திரம் கன்னியில் இருக்கிறாரு. சந்திரன் பிறக்கும் போது பூரம் நாலாம் பாதத்தில் பிறந்து தசா புத்தி சுக்கிர தசை நாலு நாலு சுக்கிர தசை நாலு வருஷம் இருப்பு, அடுத்தது சூரிய தசை ஆறு வருஷம், பத்து வயசுல அவருக்கு சந்திர தசை வந்துடும். சந்திரன் வந்து அஸ்த நட்சத்திரத்து கன்னி ராசியில இருப்பாரு. சந்திரன் வந்து விரைவா நகரக்கூடிய கிரகன்றதுனால அவர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் விட்டு நட்சத்திரம் மாறுகிறது. அதனால் நம்மளுக்கு தசாபுத்தி ஏற்படுகிறது. அப்போ அந்த ராசின்றதை நம்ம ஜென்ம ராசின்றது தான் சொல்ல முடியுமே தவிர அந்த ராசியை வச்சு பலன் பார்க்கறது தவறு. லக்னம் தசாபுத்தி என்ன நடக்குதோ, உங்களுக்கு எந்த கிரகம் நல்லது செய்யும் கெடுதல் செய்யும் அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு நடக்கும். அதனால எந்த ராசி சிறந்த ராசின்றதை நம்ம இதில் பேசவே முடியாது. எந்த லக்னம் சிறந்த லக்னம்ன்றதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன். என்னோட வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.